சூரிய உதயம் தெரிகிறதா வானில்? காலை பொழுதில் அற்புதமான தரிசனம், அழகான தரிசனம், தெய்வீகம் தெய்வீகம், அருமையான கண்ணை பறிக்குதே ஒளியின் கதிர், நம் கண்ணை பறிக்குதே. இயற்கையை ரசிப்போமா ஆனந்த வெள்ளத்தில் அற்புதமாக. மனம் எதையும் நினைக்காமல் வருவதை வரவில் வைத்து தொலைந்ததை நினைக்காமல் இந்த நிமிஷம் சந்தோஷம் நம்மிடமே, நாளை அவன் கையில். அற்புதமான அழகான ஆனந்தமான தெய்வீகம் இன்பம் நம் கூடவே இருக்கிறதே. காலங்களின் பிரம்மாண்ட உலகத்தில் பிறக்கும் குழந்தைகள் கோடி கோடி, நடப்போரும் செல்வோரும் பார்ப்போரும் இடையே நாம் ஒரு துளிதானே. எல்லாமே நாம் என்று நினைத்தாலே.